இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அன்னை ஜெயராக்கினி ஆண்டு பெருவிழா தேரோட்டம், ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. முதலமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பலாப்பழம் பாஜக எம்எல்ஏ வழங்கி அசத்தல். புதுச்சேரி உழவர்கரை புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயத்தின் 309ஆம் ஆண்டு பெருவிழா ஆடம்பர தேர் பவனியில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரையில் பழமை வாய்ந்த புனித ஜெயராக்கினி அன்னை ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் 309ஆம் ஆண்டு பெருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து நவ நாட்களில் தினந்தோறும் காலை மாலை என இரு வேளைகளும் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றன. ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஆடம்பர தேர்பவனி இன்று நடைபெற்றது. முன்னதாக பங்கு தந்தை ஜோசப் பவுல் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஆடம்பர தேரில் ஜெயராக்கினி அன்னையின் சொரூபம் வைக்கப்பட்டது. அன்னைக்கு சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டு ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. ஆலயத்தை சுற்றி தேர்பவனி வர கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ பாடல்களை பாடியபடி ஊர்வலமாக வந்தனர்.
முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்தபோது அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு
புதுச்சேரியில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கு வருவாய்த்துறை மூலம் ஜாதி, வருவாய் மற்றும் குடியிருப்பு சான்றிதழ்களை விரைந்து பெறுவதற்கான சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருகிறது. நடந்து முடிந்த 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் உயர் படிப்பிற்கு சேருவதற்கான ஜாதி, குடியிருப்பு, வருவாய் உள்ளிட்ட சான்றிதழ்களை அந்தந்த வருவாய் மூலம் பெற வேண்டும். இதனால் வருவாய்த்துறை அலுவலகங்கள் கூட்ட நெரிசலும் மாணவர்களுக்கு கல்லூரியில் சேர்வதற்கு காலதாமதமும் ஏற்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு அரசு பள்ளி மாணவர்கள் சிரமமின்றி சான்றிதழ்கள் பெறுவதற்கு ஏதுவாக புதுச்சேரி அரசு சார்பில் புதுச்சேரி முழுவதும் 18 இடங்களில் சிறப்பு முகாம்களை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த முகாம்கள் அடுத்த 4 நாட்கள் நடைபெற உள்ளது. இதன் மூலம் மாணவர்கள் கல்லூரியில் சேர்வதற்கு தங்களுக்கு தேவையான குடியிருப்பு, ஜாதி, வருவாய் உள்ளிட்ட ஒருங்கிணைந்த சான்றிதழ்களை பெற்று சென்றனர். இதன் மூலம் மாணவர்கள் அலக்கழிக்கப்படுவதும் வருவாய்த்துறை அலுவலகத்தில் கூட்ட நெரிசல் ஏற்படுவதும் தவிர்க்கப்படுகிறது.
முத்தியால்பேட்டையில் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் நிதி உதவி வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திருவள்ளுவர் நகரில் பட்டாசு வெடித்த போது ஏற்பட்ட தீ விபத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த செங்கேனி குடிசை வீடு தீக்கிரையானது. சம்பவம் குறித்து கேள்விப்பட்ட அதிமுக துணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் நேரில் சந்தித்து அவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்து நிதி உதவி வழங்கினார். உடன் தொகுதி செயலாளர் பழனிசாமி, மயில்வேல், ஹரிகிருஷ்ணா, முனியாண்டி, சிவா, ராம், கணபதி, முருகையன், பிரபு உடனிருந்தனர். புதுச்சேரியில் காவல் உதவி ஆய்வாளர் ஒருவர் தனது ஊரில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை அழைத்து அவர்களுக்கு பிரியாணி விருந்தளித்தார். மேலும் சொந்த கிராமத்தில் மாணவ மாணவிகளுக்காக திறன் மேம்பாட்டு மையம் திறந்து மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க முடிவு செய்துள்ளார். புதுச்சேரி அடுத்த கிராம பகுதியான பண்டசோழநல்லூரில் மிகப்பெரிய அளவில் படிப்பறிவு இல்லாத ஒரு கிராமமாக இருந்து வந்துள்ளது. கடந்த 1998ஆம் ஆண்டு 12ஆம் வகுப்பில் தற்போது உள்ள காவல் உதவி ஆய்வாளராக உள்ள இளங்கோ உட்பட 6 பேர் மட்டுமே அதிக அளவில் தேர்ச்சி பெற்றனர். அதனைத் தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் தேர்ச்சி விகிதம் இல்லாத இருந்து வந்த நிலையில் தற்பொழுது இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பில் 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளது கிராமத்தினரிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதனை ஊக்குவிக்கும் விதமாக திருபுவனை காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வரும் இளங்கோ அவரது சொந்த கிராமமான பண்டசோழநல்லூர் கிராமத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அவரது சொந்த செலவில் ஊக்கப்பரிசு வழங்கினார். அப்பொழுது பேசிய இளங்கோ, தமது ஊரில் மாணவர்கள் அதிக அளவில் படித்து தேர்ச்சி பெற்றது மிகுந்த மனமகிழ்ச்சி அடைந்துள்ளேன் என்றும், படித்தால் மட்டுமே எதிர்காலம் நல்ல நிலைமையில் இருக்கும், இதனால் நமது மாணவர்களுக்காக திறன் மேம்பாட்டு மையம் தொடங்கப்பட்டு மாணவர்களின் சந்தேகம் மற்றும் அவர்களுடைய திறன் மேம்பாட்டினை வளர்ப்பதற்காக முழு முயற்சியாக வருங்காலங்களில் ஏற்படுத்த உள்ளதாக கூறினார். மேலும் மாணவர்கள் இதனை பயன்படுத்தி அதிக அளவில் தேர்ச்சி பெற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தளவாழை இலை போட்டு அவரது கையால் பிரியாணி பரிமாறினார். கிராமப்புற மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் உதவி ஆய்வாளர் செய்த செயல் அப்பகுதி மக்களிடையே பாராட்டை பெற்று வருகிறது. புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தின் 53ஆம் ஆண்டு கந்தப்பொடி மகோற்சவ விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் 53ஆம் ஆண்டு கந்தப்பொடி மகோற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவையொட்டி விசேஷ திருமஞ்சனமும் தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் அவரது தோட்டத்தில் விளைந்த பலாப்பழங்களை முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கினார். புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரத்திற்கு லாஸ்பேட்டை, காலாப்பட்டு, kottakuppam ஆகிய பகுதியில் பூர்வீக விவசாய நிலம் உள்ளது. அங்கு மா, பலா, முந்திரி பல ஏக்கரில் பயிரிட்டுள்ளார். தற்போது பலாப்பழம் முந்திரி சீசன் துவங்கியுள்ளது. தனது தோட்டத்தில் விளைந்த பலாப்பழங்களை பண்ருட்டியில் இருந்து ஆட்களை கொண்டு வந்து அறுவடை செய்துள்ளார். அறுவடை செய்யப்பட்ட பலாப்பழங்களை ஒரு வேனில் ஏற்றிக்கொண்டு சட்டசபைக்கு கொண்டு வந்த அவர் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் நேரில் சந்தித்து பலாப்பழங்களை கொடுத்து வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்டசபை அதிகாரிகளுக்கு பலாப்பழங்களை வழங்கினார். தனது தோட்டத்தில் விளைவிக்கப்படும் மணிலா, முந்திரி, வாழை, மா, பலா உள்ளிட்ட பல்வேறு வகையான விளைபொருட்களை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுப்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நெடுங்காடு கொம்யூன் பஞ்சாயத்து அளவில் முதலிடம் பிடித்த ரீஜனல் பர்ஃபெக்ட் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பள்ளியின் தாளாளர் GNS Rajasekaran சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு பகுதியில் உள்ள சிவபிரகாசம் நாடார் கல்வி அறக்கட்டளை சார்பில் இயங்கி வரும் ரீஜனல் பர்ஃபெக்ட் மேல்நிலைப் பள்ளி 12 மற்றும் 10ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வில் நெடுங்காடு கொம்யூன் பஞ்சாயத்து அளவில் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளது. அதேபோல 12 மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்றது. இந்த சாதனைக்கு வித்திட்ட ஆசிரியர்களையும் வெற்றி பெற்ற மாணவர்களையும் பள்ளியின் தாளாளர் GNS Rajasekaran சால்வை அணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் நிர்வாக பிரிவு முதல்வர் கருணாநிதி, ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். புதுவை மதகடிப்பட்டு பாரத தேவி ஆங்கில உயர்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொடர்ந்து 24 ஆண்டுகளாக சிறந்த முறையில் தேர்ச்சி பெற்று மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் மதகடிப்பட்டு பாரத தேவி ஆங்கில உயர்நிலைப்பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 24 ஆண்டுகளாக சிறந்த முறையில் தேர்ச்சி பெற்று மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். இதில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவன் சுபாஷ் மற்றும் மாணவி கயல்விழி 500க்கு 488 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடத்தையும், மாணவி மாலினி 500க்கு 469 பெற்று இரண்டாம் இடத்தையும், மாணவன் நீலவன் மற்றும் மாணவி நர்மதா 500க்கு 467 பெற்று மூன்றாம் இடத்தையும் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். கணித பாடத்தில் 5 மாணவர்கள் 100க்கு 100, அறிவியல் பாடத்தில் 2 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர்.
மேலும் 450ற்கு மேல் 9 மாணவர்களும் 400க்கு மேல் 21 மாணவர்களும் மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களை பள்ளியின் தாளாளர்கள் இளமதியழகன் மற்றும் தாரணி இளமதியழகன் ஆகியோர் சால்வை அணிவித்து மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மாணவர்கள் வெற்றி பெற சிறந்த முறையில் பணியாற்றிய பள்ளியின் பொறுப்பாசிரியை தேவி மற்றும் ஆசிரியர்கள் வாசுகி, கலையரசி, ஸ்ரீ வித்யா, பிரபு, கஜேந்திரன் ஆகியோருக்கு பள்ளியின் தாளாளர் இளமதி அழகன் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்தார். புதுச்சேரி தி சென்னை சில்க்ஸ் ஜவுளி கடையில் ஒரு மணி நேர அதிரடி சிறப்பு விற்பனையில் வாடிக்கையாளர்கள் குவிந்து ஆடைகளை தேர்வு செய்தனர். புதுச்சேரி புதிய பஸ் நிலையம் அருகே மறைமலை அடிகள் சாலையில் தி சென்னை சில்க்ஸ் ஜவுளி கடை உள்ளது. இங்கு நேற்று முதல் குறைந்த விலையில் எண்ணற்ற ஆடை ரகங்கள் ஒரு மணி நேர விற்பனையில் குவிக்கப்பட்டு அதிரடி சிறப்பு விற்பனை துவங்கியது. காலை 8 மணி முதல் 9 மணி வரை நடந்த ஒரு மணி நேர அதிரடி சிறப்பு விற்பனை நடக்கிறது. இதில் ரூபாய் 195 பூனம் சாரீஸ் மற்றும் ஹைட் காட்டன் சாரீஸ் ரூபாய் 100க்கும், ரூபாய் 245 ரேனியல் சாரீஸ் ரூபாய் 150க்கும், ரூபாய் 395 பாகல்பூரி சாரீஸ் ரூபாய் 175க்கும், ரூபாய் 1295 ஆரணி சில்க் மற்றும் எம்போ சில்க் சாரீஸ் 550க்கும், ரூபாய் 1195 சாஃப்ட் சில்க் சாரீஸ் ரூபாய் 650க்கும் விற்பனைக்கு உள்ளது. இதேபோன்று ரூபாய் 1295 சில்க் ஆர்ட் சாரீஸ் ரூபாய் 600க்கும், ரூபாய் 495 வாயில் சாரீஸ் ரூபாய் 250க்கும், ரூபாய் 795 ஃபேன்சி சாரீஸ் ரூபாய் 300க்கும், ரூபாய் 295 ஹைதராபாத் பிரிண்ட் சாரீஸ் ரூபாய் 150க்கும், ரூபாய் 695 லேடிஸ் காட்டன் சுடிதார் மெட்டீரியல் ரூபாய் 350க்கும், ரூபாய் 795 லேடிஸ் ஏ லைன் சல்வார் ரூபாய் 400க்கும், ரூபாய் 1195 லேடிஸ் சிந்தட்டிக் அலி சல்வார் ரூபாய் 500க்கும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கான fancy lehenga, T shirt, skirt, leggings, blouse bit, nighty, petticoat, குழந்தைகளுக்கான banian set, T shirt, full pant set, Baba suit, pant, சிறுமிகளுக்கான short tops, long tops, பட்டு பாவாடை செட், ஆண்களுக்கான ஜீன்ஸ், காட்டன் பேண்ட், ஃபார்மல் சட்டை, கேஷுவல் சட்டை, லுங்கிகள், வேட்டி, டி ஷர்ட், பர்முடாஸ், காலர் டி ஷர்ட், towel ஆகியவை வழக்கமான விலைகளில் இல்லாமல் மிகவும் குறைந்த விலையில் ஒரு மணி நேர அதிரடி சிறப்பு விற்பனையில் வைக்கப்பட்டுள்ளது.
நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கலெக்ஷன்ஸ் பயங்கரமாக இருக்குது. ஆஃபர் நல்லா போய்கிட்டு இருக்கு. நான் நேற்றுக்கே வந்தேன். நேற்று தான் ஃபஸ்ட் டே மதர்ஸ் டே வந்து முன்னிட்டு இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 10 டேஸ்ன்னு சொன்னாங்க இந்த ஆஃபர்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி ரேட்டு பார்த்தா ரீசனலாக இருக்குது. நம்ம என்ன சொல்கிறோம்னா டெய்லி எடுக்கணும், மாதத்துக்கு ஒரு தடவை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஆஃபரை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம்னாக்கா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு பர்த்டேக்கு ஒரு மேரேஜுக்கு அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக எடுக்க வரோம். இந்த ஆஃபரை நம்ம பயன்படுத்தி பல்காக எடுத்துக்கலாம். நேற்றுக்கும் நான் வந்து எடுத்துகிட்டு போனேன். என் பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப அந்த பட்டர்ஃப்ளை இது சுடிதார்ஸோடைய மெட்டீரியல்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப 400 போட்டிருக்காங்க. நார்மலாக எடுக்கணும்னாக்கா அது ஒரு 1000 ருபீஸ் கிட்ட வரும். அது அந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் நிறைய இருக்குது, கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. திருக்கனூர்லலாம் தான் வந்திருக்கேன்னு சொன்னாங்க. நான் வந்து வண்டி பார்த்து வந்தேன். வண்டியில் ஆட் கொடுத்துருந்தாங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ஒன் டே ஒன் ஹவர் இல்லை, ஒன் டே ஆஃபர் போடுவாங்க. இங்கே 1 ஹவர் ஆஃபர் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு இங்கே வந்திருக்கிறது. பார்த்தீங்கன்னாக்கா நம்மளும் நல்லா நம்ம கைட் பண்ணுறாங்க. இது உங்களுக்கு நல்லா இருக்கும், சூட்டபுளாக இருக்கும்ன்ற சர்வீஸும் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் ரொம்ப ஹாப்பி. என் பொண்ணுக்கு இன்றைக்கி எக்ஸாமு, ஆனால் அதை விட்டுட்டு 8 மணிக்கு நான் இங்கே வந்து எடுத்துகிட்டு போய் நான் அவளை இட்டுட்டு போய் காலேஜில் விடணும். ஆனாலும் இதை நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் வாங்க, எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க.
RKT real group சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தற்பொழுது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். அவர்களை குளிர்விக்கும் வகையில் அரசியல் பிரமுகர்கள், சமூக சேவகர்கள் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சண்முகாபுரம் பகுதியில் NR Congress பிரமுகர் RKT real groups நிறுவனருமான RKT Rajagopal தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அரசு கொறடா AKD Arumugam சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, இளநீர், நுங்கு உள்ளிட்ட பல்வேறு குளிர்ச்சியூட்டும் பழங்களை பொதுமக்களுக்கு வழங்கி சிறப்பித்தனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு குளிர்ச்சியூட்டும் பழங்கள் மற்றும் நீர்மோர் அருந்தி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் NR Congress மாநில செயற்குழு உறுப்பினர் TN Gopi ராஜா உட்பட RKT real groups குழுமத்தினர், NR Congress பிரமுகர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். ரோட்டரி பினிக்ஸ் சார்பில் பல்மைரா மைதானத்தில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியை சண்முகா சில்க்ஸ் உரிமையாளர் சண்முகம் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி கோரிமேடு அருகே உள்ள பல்மேரா கிரிக்கெட் மைதானத்தில் ரோட்டரி பினிக்ஸ் சார்பில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற இந்த கிரிக்கெட் போட்டியில் புதுச்சேரியில் உள்ள ரோட்டரி, BNI, YI சேர்ந்த ஏராளமான அணிகள் கலந்து கொண்டு விளையாடியது. இந்த போட்டியை சண்முகா சில்க்ஸ் உரிமையாளர் சண்முகம் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற அணிக்கு சண்முகா சில்க்ஸ் உரிமையாளர் சண்முகம் கோப்பை மற்றும் பரிசுகளை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பிரசிடென்ட் ஜனா மற்றும் சந்துரு, கார்த்திக், ராஜபிரபாகரன், நந்தகுமார், கௌதமுடன் ரோட்டரி பினிக்ஸ் சேர்ந்த நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப்பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 2023-24 கல்வியாண்டில் பொதுத் தேர்வு எழுதிய அனைவரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் காவியஸ்ரீ 488 மதிப்பெண் பெற்று முதலிடமும், பிரபா 484 மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடமும், பார்கவி 480 மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடமும் பெற்றுள்ளனர். சிறப்பிடம் பெற்ற மாணவர்களை பள்ளியின் நிறுவனர் ராமசிவராஜன் மற்றும் பள்ளியின் நிர்வாகி அஞ்சலாட்சி சிவராஜன் ஆகியோர் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பூங்கொத்து கொடுத்தும் பொன்னாடை அணிவித்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் 500க்கு 450க்கு மேல் 17 மாணவர்களும் 400க்கு மேல் 30 மாணவர்களும் பெற்றுள்ளனர். மேலும் இந்த வெற்றிக்கு துணை நின்ற முதல்வர் சாந்தி, துணை முதல்வர் பாஸ்கரன் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்கள், இருபால் ஆசிரியர்களுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்ளப்பட்டது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். அன்னை ஜெயராகினி ஆண்டு பெருவிழா தேரோட்டம், ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. முதலமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பலாப்பழம் பாஜக எம்எல்ஏ வழங்கி அசத்தல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.